அப்போ தலித்துக்கு மாட்டுக்கறி சாப்பிடும் தீண்டாமை இருக்கு, முஸ்லீமுக்கே இல்ல. நேற்று வரைக்கும் ஒரு மாட்டுக்கறி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவர் மறுநாள் முஸ்லீமா மாறிட்டாருன்னா அவர் மேல தீண்டாமை இல்லை. என்னங்க செத்த மாடு சாப்பிடுவது இஸ்லாம் உள்ள நுழையும் போது தட தடவையில் ஆடு கோழி இறைச்சி வெட்டி சாப்பிடுறதுன்னா வெட்டி கூறு போட்டு வைக்கிற முறை தான் நம்மகிட்ட இருக்கும். ஆனா இஸ்லாமிய கடையில நீங்க கறி வாங்கினீங்கன்னா பாத்தீங்கன்னா ஆட்டுக்கு வாங்கி போனீங்கன்னா தொங்க அறுத்துட்டு தலைகீழ கட்டி தொங்க விடுவாங்க, ரத்தம் பூரா வெளியே, ரத்தத்தை சாப்பிடக்கூடாது. அதனாலதான் எல்லா நோயும் இருக்கு. இன்னைக்கு நவீன மருத்துவத்துல என்ன சொல்றாங்கன்னா ஆடோ மாடோ ரத்தத்தை சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்ற. பிளட் டெஸ்ட் பண்ணாதான் நோய் தெரியும். சுன்னத் பண்ணாத சமூகத்துல இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து சிறுநீர் பிரச்சனை வருது, அடைப்பு வருதுன்னு சொன்னா மருத்துவரே சுன்னத் பண்ணிருக்காங்கல்ல.
அறிவியல் மருத்துவர்களை பரி பரிந்துரைக்கிறாங்க.
அது மாதிரிதான் ஹலால்ங்கிறது மதத்தை தாண்டி இருக்குது. இவங்க எப்படி வேதத்துல யோகா இருக்குது எல்லாரும் பண்ணலாம்னு சொல்றாங்களோ அது மாதிரி ஹலால் என்பது இஸ்லாத்தை தாண்டி இருக்குது.
ம்.
அதனால அந்த கண்ணோட்டத்தை வந்து இவங்க என்ன பண்றாங்க, முஸ்லீமோட முடிச்சு போட்டு மாத்த பாக்குறாங்க.
பிஜேபி வந்து முன்பு வந்து மாட்டுக்கறி வந்து தடை பண்ண மாதிரி இப்போ சமீபத்தில் வந்து ஹலால் முறை வந்து தடை பண்ணதா நியூஸ் வந்திருக்கு. இப்போ ஹலாலுங்கிறது இஸ்லாமியுடைய உரிமை, அது வந்து ஒரு உணவு முறைகள் வந்து சுத்தமான முறையில் வந்து தயாரிக்கப்படுது அப்படிங்கிற ப்ராசஸ் தான் வந்து ஹலால் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. இப்போ இதை வந்து எவ்வளவு மோசமாக பாருங்க, இது வந்து தடை பண்ணுற ஒரு சர்வாதிகாரத்துக்கு வந்து பிஜேபி நடந்துக்குது.
உத்தரப்பிரதேச அரசுல பண்ணியிருக்கிறாங்க. அதுல வந்து ஹலால் வந்து வந்து வெஜிடேரியனுக்கும் ஹலால் கொடுக்குறாங்க. இப்ப என்னன்னா வெஜிடேரியனுக்கு காஸ்மெட்டிக்கு எல்லாம் கூட ஹலால் இருக்குங்கிறது சர்வதேச அளவில் இருக்கு, இந்தியாவில மட்டும் இல்லை, இஸ்லாம் அல்லாத நாடுகள் ஐரோப்பிய நாடுகள்ல கூட காஸ்மெட்டிக்கு வெஜிடேரியனுக்கெல்லாம் ஹலால் கொடுக்குறாங்க. அப்ப ஹலாலோட கான்செப்ட் என்னன்னா சுத்தமா இருப்பது அப்படிங்கிறது அவரோட அட்வைஸ். ஏன் அதுக்கு அந்த ஹலால் சர்டிஃபிகேட்டை வந்து சுத்தமானது அப்படின்னு கொண்டு போறாங்கன்னா, உங்களுக்கு காஸ்மெட்டிக்ஸ்ல வந்து இந்த மாதிரியான மாட்டு கொழுப்பு அதெல்லாம் பயன்படுத்துறாங்க, மாட்டுக்கறி கொழுப்பு அல்லது அது மிருகங்களோட கொழுப்பு அதெல்லாம் பயன்படுத்துறதுக்கு காஸ்மெட்டிக்ல அழகு சாதன குறிப்புகள் அது இருக்குது.
பன்றி கொழுப்பு, ம்,
உணவுகள்லேயே சில இனிப்புகள்ல மற்ற உணவு இனிப்புகள்ல வெஜிடேரியன் உணவுகள்ல கூட கொழுப்புகள், மாட்டு கொழுப்பு மற்ற விஷயங்கள் அதில் பயன்படுத்துறதுனால
அது உடல்நலத்துக்கு தீங்கான முறையில அவங்க கொண்டு வராங்க.
அதுல வந்து அந்த ஹலால்ங்கிறது என்னன்னா அது வந்து சரியான அந்த சரியான முறையில இருக்கிற ஆரோக்கியமா இருக்கிற விலங்குல இருந்து எடுக்கப்பட்டதா அப்படிங்கிறத சொல்வதற்காக தான் ஹலால்ங்கிறத கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
அப்ப அவன் என்ன பண்றான் வந்துன்னா ஹலால் அப்படிங்கிறத வந்து இஸ்லாத்தோட ரிலேட் பண்ணி உத்தரப்பிரதேச அரசு வேணும்னே அந்த நிறுவனங்கள் ஹலால் நிறுவனங்களா இருக்கிறவங்க பெரும்பாலும் முஸ்லீம் சார்ந்தவங்களா இருக்கிறாங்கிறதுனால அதை டார்கெட் பண்றான். எப்படி சிஏஏ சட்டத்தை வந்து இஸ்லாமியர்களுக்கு மட்டும் கொண்டு வந்தானோ அதோட ஒரு முன்னோட்டம் மாதிரி உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் ஹலால் சர்டிபிகேட்டை நீ கொடுக்க கூடாது, இனி நாங்க தான் கொடுப்போம், தனியார்கள் கொடுக்க கூடாது அப்படின்னு வந்து கொண்டு வந்து ஹலாலா நீங்க வந்து வந்து இது வந்து வெஜிடேரியன் கொடுக்கறது காஸ்மெட்டிக் கொடுக்கறது இதெல்லாம் கூடாது அப்படின்னு கொண்டு வந்தான்.
ஆமா ம்
அதுல இன்னொரு சிக்கல் என்னன்னா இவன் ஹலாலை ஒட்டுமொத்தமா பேன் பண்ணிட்டான், இவங்க கொடுக்கறது பண்ணிட்டான்னா ஏற்றுமதி ஆகிறதுல ஏற்றுமதி ஆகிற பொருள்ல வந்து அவனுக்கே நெருக்கடி ஆகும், பல பொருட்களை ஏற்றுமதி பண்ண முடியாது.
ஆமா
இப்ப நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற ஆச்சி மசாலா அப்புறம் வந்து சக்தி மசாலா போன்ற சைவ பொருட்களுக்கு கூட ஹலால் இருக்கு, ஹலால் முறையில் இருக்கு, ஹலால் சர்டிபிகேட் இருக்குது.
ஆமா,
அப்ப அந்த ஹலால் சர்டிபிகேட்டுங்கிறது வந்து வெளிநாட்டுக்கு போகும்போது ஏற்றுமதிக்கு அது முக்கிய பங்கு வகிக்குது.
ஒரு தகுதி சான்றிதழ் மாதிரி அது.
அப்ப அரபு நாடுகளுக்கு மட்டும் இல்ல ஐரோப்பிய நாடுகளுக்கும் கூட அந்த ஹலால் சர்டிபிகேட் இருந்தா அவன் வந்து அதை ஏத்துக்கிறான், ஓகே இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு ஏத்துக்கிறான்.
ம்
அப்ப அது பாதிக்கப்படும். அப்ப பாதிக்கப்படும் போது அவன் என்ன பண்றான்னா, இப்ப இந்த ஊர்ல நீங்க வந்து வெஜிடேரியன் இது நான்வெஜ்ஜுக்கு ஹலால் கொடுக்கறது மாமிசத்துக்கு கொடுக்கறது மட்டும் வச்சுக்கோங்க, மற்றபடி நீங்க வந்து மற்ற பொருட்களை நீங்க கொடுக்கக்கூடாது, நாங்க தான் கொடுக்கணும்னு வரான்.
மற்ற பொருள் கொடுக்காதீங்க.
அப்புறம் ஏற்றுமதி பண்ற பொருளுக்கு மட்டும் சில பண்ணிக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா எப்படி மாட்டுக்கறி உள்ளூர்காரனை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனே மாட்டுக்கறியை தயார் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புறான்ல, அது மாதிரி ஒரு நெருக்கடியா மறைமுகமாக ஹலாலுக்கு எதிராக நேரா சுத்தி சுத்தி வளைச்சு கடைசியில ஹலால் ஃபுட்டுக்கே வந்து தடை பண்ணுவது, அதை நாங்க தான் கவர்மெண்ட் தான் பண்ணுவோம்னு சொல்லி முஸ்லீம்களோட மாட்டுக்கறியில் எப்படி கை வைத்தார்கள் உத்தரப்பிரதேசத்துல மாட்டுக்கறி சாப்பிட முடியாதுன்னு.
ம் ம் ம். ஆமாம், நேரடியாக சொல்லிட்டாங்க.
அப்ப இஸ்லாமியர்கள் ஆடு கோழி மாடு கோ எதுவா இருந்தாலும் அவங்க ஹலால் முறையில செஞ்சதுதான் சாப்பிடுவாங்கன்னும் போது அப்ப ஹலால் அவன் எடுத்துட்டான் இவங்ககிட்ட கையிலன்னு சொன்னா ஒட்டுமொத்தமாவே சைவமா இஸ்லாமியில மாத்தலாங்கிற ஒரு கண்ணோட்டம் தான் அதுல வினையாற்றுது.
ம்.
இதுல ஹலால் பத்தி நம்ம ஒரு புரிதல், பொது புரிதலுக்கு நம்ம சில விஷயங்களை சொல்லி ஆகணும். ஹலால் முறையில் இன்னைக்கு இருக்கிற மருத்துவ சர்டிபிகேட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஹலால் வந்து என்னெல்லாம் சொல்லுது, ஒரு மிருகத்தை வந்து நம்ம ஒரு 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 ஆடு அல்லது மாடு கோழியை சாப்பிடணும்னா அது எப்படி சுகாதார முறையில் செய்யணுங்கிறத நீங்க நவீன அறிவியல் சொல்லுதோ அதை ஹலால் அதை தான் வலியுறுத்துது. ஹலாலோட அடிப்படை என்ன சொல்லுதுன்னா ஆடோ மாடோ கோழியோ நோய்வாய்ப்பட்டோ அல்லது செத்து போனதையோ சாப்பிடக்கூடாது, அது தடை செய்யப்பட்டதுன்னு ஹலால்ல குரான்ல அடிப்படை பேஸ்ல சொல்லுது.
அதே மாதிரி ரத்தத்தை எல்லாம் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிறது.
அதான் முதல்ல சொல்றது என்னன்னா இறந்த உயிர்களை சாப்பிடக்கூடாது என்பது ஹலாலோட பேஸ்.
ம்
அதுதான் இஸ்லாம் அவங்க சொல்றது. செத்து அதுவா செத்து போச்சுன்னா சாப்பிடக்கூடாது. அப்போ உயிரோட இருக்கிறதுல எதை சாப்பிட எதை நீங்க சாப்பிடலாம்னா நோய்வாய்ப்பட்டதை சாப்பிடக்கூடாது. அது ஏதோ கடும் நோய் இருக்கும், நோய்வாய்ப்பட்டு இருக்குன்னு சொன்னா அதை சாப்பிடக்கூடாது.
ம்.
அப்ப எப்படி ஆடு கோழி மாடு சாப்பிடணும்னா அது ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் சாப்பிடணும் என்பதே ஹலால் முதல் முதல்ல அதைத்தான் பிரதானப்படுத்துது.
ஸோ அது ஒரு ஆரோக்கியமான உணவு முறையை வலியுறுத்துது.
உணவு முறையை வலியுறுத்துது. ஆரோக்கியமா தான் இருக்கணும், செத்து போனதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுது. இப்ப இது இருக்குது இல்ல, அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ்க்கு போவோம். இது இந்திய சமூகத்தில் எப்படி வினையாற்றுதுன்னு பார்ப்போம். இந்த மாட்டுக்கறி எடுத்துப்போம். இந்தியாவில் மாட்டுக்கறி ஒரு தீண்டாமை உணவா இருக்குது. நீ முஸ்லீமை விட்டுரு, இந்தியாவில் மாட்டுக்கறி சாப்பிடுற மக்கள் இழிவானவர்கள். மாட்டுக்கறி ஒரு இழிவான உணவு உணவு அது ஒரு தீண்டா, மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க மேல தீண்டாமை இருக்குது, அவங்களை தொடக்கூடாதுன்னு ஒரு கண்ணோட்டம் இருக்கு. அது ஏன் வந்ததுங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஹலால் எவ்வளவு புரட்சிகரமா இந்தியாவில் வேலை பார்த்துருக்குன்னு புரிஞ்சுக்க முடியும். அப்ப இங்க இந்தியாவில் என்ன அம்பேத்கர் அதை சொல்றாருன்னா, ஏன் தீண்டாமை தலித் மக்கள் மீது வந்ததுன்னு சொன்னா அவர்கள் மாட்டுக்கறி சாப்பிட்றதுனால கிடையாது, செத்த மாட்டை சாப்பிட்றதுனால.
சுத்தமாக.
அப்ப தலித் மக்களுக்கு ஏன் செத்த மாடு சாப்பிடுற ஒரு நிர்பந்தத்துக்கு வந்ததுன்னு சொன்னா விவசாய கூலிகளாக பண்ணை அடிமையா இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு மூன்று வேளை உணவை யார் கொடுப்பாங்கன்னா அந்த பண்ணையாரா இருக்கிற ஜாதி இந்துக்கு நிலம் வச்சிருக்கிறாங்கன்னா அவங்ககிட்ட வேலை பார்க்கறவங்களுக்கு உணவே அவங்க தான் கொடுக்கணும், அவங்க தான் உணவு வாங்கி சாப்பிடணும். அப்ப உணவே அவங்க தான் கொடுக்கணும்னு சொன்னா மாமிசம் சாப்பிடுவதுங்கிறது அவங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. அவங்ககிட்ட கால்நடைகள் எதுவும் கிடையாது, உணவு எதுவும் சாப்பிட முடியாது. அப்ப கால்நடைனா வந்து ஆடு சாப்பிடணும்னு சொன்னா ஆடு அவங்க சாப்பிடுவாங்க, நிலம் கிளாவே ஆடு சாப்பிடுவாங்க. அப்ப அவங்க சாப்பிட முடியாது. அப்ப ஆடு வாங்கி சாப்பிடுற அளவுக்கு இவங்களுக்கு வசதி கிடையாது, கோழி வாங்கி சாப்பிடுற அளவுக்கு வசதி கிடையாதுன்னும் போது இவங்களுக்கு கடுமையான விவசாய கூலிகளா இருக்கிற இவங்க தான் கடுமையான விவசாயிகளா இருக்கிறாங்க. உடல் உறுதிக்காகவும் உழைப்புக்காகவும் அவங்களுக்கு புரத சத்து தேவைப்படும் போது அவங்க மாட்டுக்கறி சாப்பிட நிர்பந்தத்தை. அப்ப மாட்டுக்கறி எப்ப கிடைக்குதுன்னு பார்த்தா எந்த பண்ணையடிமை கிட்ட ஜாதி இந்து கிட்ட வேலை பார்க்குறாங்களோ, எந்த மாட்டை அவர்கள் புனிதமா தெய்வமா கருதுறாங்களோ, இறந்து போச்சுன்னா அதை தொடக்கூட மாட்டாங்க.
நோய்வாய்ப்பட்டு இறந்து போச்சு, வயசாகி ஒரு மாடு இறந்து போச்சு பண்ணையில, அவங்க வீட்டுல இருக்கிற கோமா தான் கும்பிடுறாங்க, எருது எங்க தெய்வம்னு கும்பிடுறாங்க. ஏன் அவங்க வந்து மாட்டுக்கறி சாப்பிட்றது இல்லைன்னா அது விவசாய வேலைக்கு பயன்படுது.
ம்.
சாப்பிட்றத விட கூடுதலா எருது வந்து விவசாய வேலைக்கு பயன்படுது. ஒரு எருது வந்து ரெண்டு ஜத, ஒரு ஒரு ஜத எருது வாங்குனீங்கன்னா அது வந்து ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் விலை. அப்ப அது எதுக்கு பயன்படுறாங்கன்னா மாட்டு வண்டி விடுறது, ஏர் உழுறதுங்கிறதுனால அது வேல்யூவா மாறும்போது அது ஒருபோதும் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அது சாப்பிட்றத விட நான் சாப்பிட்டா அது நஷ்டம்.
பயன்பாடு. ம்.
அதனால பயன்பாட்டுக்கு இருந்தா அது சொத்து வடிவமா மாறும். மாடு அப்போ விவசாய வேலை இருக்கும்போது அவர்கிட்ட வந்து பத்து பசுமாடு இருக்கு, நாலு எருமை இருக்கு, ரெண்டு ஜத எருது வச்சிருக்கிறாருன்னு சொல்லும்போது அவர் பெரிய லட்சாதிபதி விவசாயிகளை பார்த்துக்கோ, பெரிய சொத்து வடிவம். அதாவது அவங்க சாப்பிட மாட்டாங்க, இப்போ சாப்பிட்டா சொத்து போயிடும். அப்ப என்ன பண்றாங்கன்னா சொத்து வடிவமா இருக்கும்போது மாடு புனித வடிவத்துக்கு மாடு மாறுது. பசு பால் கொடுக்குது, எருது இருக்கும்போது மாடு புனித வடிவம் நம்மளை வாழ வைக்குதுன்னும் போது அது புனிதத்தோட ஜாதியத்தில் கமிட் ஆகிக்கிறாங்க.
வேற்றுமை.
அப்ப அவர் புனிதமான மாடு ஒரு நாள் செத்து போகுது, செத்து போயிரும்ல. எப்படி நோய்வாய்ப்பட்டு செத்து போன போது அதை தொடவே மாட்டாங்க, அருவருப்பா பார்த்துருவாங்க. பிரம்மாண்டமா செத்து போய் கிடக்கும் போது பாத்தீங்கன்னா மரியாதை பார்த்து என்ன பண்றாங்கன்னா அதை அப்புறப்படுத்தும் போது தன்னிடம் வேலை பார்க்குற தலித் மக்களை கூப்பிட்டு அப்புறப்படுத்தி எடுத்துட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப அவர்களுக்கான புரதச்சத்து சாப்பிட வேண்டிய நிர்பந்தத்தை சமூகம் என்ன பண்ணுதுன்னா, செத்த மாடு, ஒரு மாடு செத்தாதான் நம்ம சாப்பிட முடியுங்கிற கட்டாயம் வந்ததுக்கு பிற்பாடு மாட்டை இவங்க தூக்கி கொடுத்த பிறகு அவங்க கொண்டு போய் மாட்டுக்கறி சாப்பிடுற நிர்பந்தம் வருது. அப்ப அருவருப்பா இவங்க பாக்குறாங்க மாட்டை செத்து போனதுக்கு பிற்பாடு. அந்த அருவருப்பா செத்து போன மாட்டை பார்த்ததுக்கு பிறகு அதை சாப்பிடுறவங்களை வந்து அருவருப்பா பாக்குற கண்ணோட்டம் தான் தீண்டாமை மூலக்கூறு. இதுதான் உண்மை. இதை தான் அம்பேத்கர்னு சொல்றாரு. அப்ப மாட்டுக்கறினால செத்த மாட்டை சாப்பிட்றதுனால தான் தீண்டாமைங்கிறது. இது எவ்வளவு லாஜிக்கலா முஸ்லிம் இதை வந்து ஹலால் தகர்த்ததுன்னு சொன்னா, அப்போ ஒரு தலித்துக்கு மாட்டுக்கறி சாப்பிடும் தீண்டாமை இருக்கு, முஸ்லிமுக்கே இல்ல இருக்குல்ல, அவங்களும் மாட்டுக்கறி சாப்பிடுறாங்கல்ல, ஏன் முஸ்லீம்க்கு இல்லைன்னா செத்த ஹலால் அதுவும் இஸ்லாம் தடை செய்யுது.
செத்த மாட்டை சாப்பிடுறது.
நேற்று வரைக்கும் ஒரு தலித்தா தலித்தா இருக்கிற ஒரு மாட்டுக்கறி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவர் மறுநாள் முஸ்லீமா மாறிட்டாருன்னா அவர் மேல தீண்டாமை இல்லை. ஏன்னா அங்க செத்த மாட்டை சாப்பிடுவது இஸ்லாம் உள்ள நுழையும் போதே தடை தடை பண்ணுது. நோய்வாய்ப்பட்டது செத்த மாட்டை சாப்பிடக்கூடாது அப்படின்னு தடை பண்ணும்போது மாட்டுக்கறி சாப்பிடுறதை தடை பண்ணல, செத்த மாட்டை அவர் உயிர் உள்ளதை சாப்பிடணும்னு சொல்லும்போது அப்ப என்ன பண்றாங்கன்னா மாட்டுக்கறி சாப்பிடுறாரு, அவர் ஆரோக்கியமா சாப்பிடும்போது அவரை பார்க்குற அருவருப்பு தன்மை மாறுது. அப்ப இஸ்லாம் வந்து இந்திய சாதி சமூக அமைப்புக்குள் உணவில் மட்டும் இல்ல சாதியிலே ஒரு புரட்சிகர மாற்றத்தை வந்து ஹலால் பண்ணிருக்குது. இதெல்லாம் இவங்களுக்கு ஆத்திரம் உண்டு. அப்ப அடுத்த கட்டமா நீங்க சொன்ன மாதிரி மருத்துவ ரீதியா இந்தியாவில் ஆடு கோழி இறைச்சி வெட்டி சாப்பிடுறதுன்னா வெட்டி கூறு போட்டு விற்கிற முறை தான் நம்மகிட்ட இருக்கும். ஆனா இஸ்லாமியர் கடையில நீங்க கறி வாங்குனீங்கன்னா பாத்தீங்கன்னா ஆடு வாங்கி போனீங்கன்னா தொங்கும். அப்படி அவங்க அறுத்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அறுத்துட்டு ஆடை வந்து ஒரே இதுல இருக்கணும், அதை கொடுமைப்படுத்தி கர கர கரலாம் அறுக்கக்கூடாதுங்கிறது ஹலால்ல முக்கியமானது. அது தொங்கி என்ன பண்ணா அதை அறுத்துட்டு தலைகீழ கட்டி தொங்க விடுவாங்க, ரத்தம் பூரா வெளியேற்றணும். என்னன்னா ரத்தத்தை சாப்பிடக்கூடாது ஹலால். ரத்தத்தை ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா அதுலதான் எல்லா நோயும் இருக்கு. இன்னைக்கு நவீன மருத்துவத்துல என்ன சொல்றாங்கன்னா ஆடோ மாடோ ரத்தத்தை சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்றாங்க.
ரத்தம் உறைஞ்சு போனா கிருமிகள் ஃபார்ம் ஆகும்.
அப்படி இல்லை, நோயே ரத்தத்துல தான் இருக்கும்.
ம். ம்.
பிளட் டெஸ்ட் பண்ணாதான் நோய் தெரியும்.
ஆமா.
நமக்கும் மிருகங்களுக்கு எல்லாத்துக்கும் எதுல நோய் இருக்குன்னா ரத்தத்துல தான் நோய் இருக்கும்.
ரத்தம்.
பிளட் டெஸ்ட் பண்ணி என்ன நோய் கண்டுபிடிக்க முடியும்? நோய் பூரா ரத்தத்துல தான் இருக்கும். அப்ப கொஞ்சம் நெஞ்சம் ஏதாவது நோய் இருக்கும்னா அதை தலைகளை தொங்க விட்டு அதுல இருந்து மொத்தமா ரத்தம் வெளியே போனதுக்கு பிற்பாடு கறி வந்து வெள்ளை கலரா மாறினதுக்கு பிற்பாடு தான் அதை எடுத்து தான் அவங்க சாப்பிடுவாங்க.
ம்.
இந்த ப்ராசஸ் அறிவியல் ரீதியாகவும் இந்தியா மாதிரி ஜாதி சமூக அமைப்பிலும் புரட்சிகர மாற்றத்தை செஞ்சிருக்குது. இதுதான் ஹலாலோட பேஸ். இதை வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா முஸ்லீமோட ரிலேட் பண்ணி பேசுறதுனால அது இஸ்லாத்தோட பேசுறாங்க. ஒன்றும் இல்லை, இந்த சுன்னத் பண்றதுங்கிறத இப்ப சுன்னத் பண்றது இஸ்லாத்துல ஒரு முறையா இருக்குது. இன்னைக்கு கூட சுன்னத் பண்ணாத சமூகத்துல இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து சிறுநீர் பிரச்சனை வருது, அடைப்பு வருதுன்னு சொன்னா மருத்துவரே சுன்னத் பண்ணிடுறாங்கல்ல.
அது அறிவியல் மருத்துவர்களே பரிந்து பரிந்துரைக்கிறாங்க.
அது மாதிரிதான் ஹலால்ங்கிறது மதத்தை தாண்டி இருக்குது. இவங்க எப்படி வேதத்துல யோகா இருக்குது எல்லாரும் பண்ணலாம்னு சொல்றாங்களோ அது மாதிரி ஹலால் என்பது இஸ்லாத்தை தாண்டி இருக்குது.
ம்.
அதனால அந்த கண்ணோட்டத்தை வந்து இவங்க என்ன பண்றாங்க, முஸ்லீமோட முடிச்சு போட்டு மாத்த பாக்குறாங்க. இது எல்லாம் அதை சேர்ந்து பாஜக உத்தரப்பிரதேசக்காரன் பண்றான்னு நமக்கு தெரியாது, அதான் என்ன பண்ணுவாங்க.